ஓகே அக்கா, வணக்கங்க்கா. நீங்கள் வந்துட்டு வோல்டனோட VR4 capsule சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அந்த அனுபவங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
வணக்கம் சார், என்னோடய பேர் மெர்சி. நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து ஒரு 6 வருஷமாக தைராய்டு, Sugar, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுங்க சார். 1 இயராக கால் வலி, முழங்கால் வலி பயங்கரமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் சேரில் உட்காந்துட்டா எந்திரிச்சு என்னால் நடக்க முடியாது, அப்படி இருந்துச்சு. வெளியில் என்னால் நடக்க முடியாதனால வீட்டிலே தான் இருந்தேன் நான். ஒரு கால் தாங்கி நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் என்னோடய அண்ணன் தான் இந்த VR4 வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. இதை நான் எடுத்துக்கிட்டு ஒரு 15 நாள்லேயே நான் பார்த்தேன், எனக்கு கால் கொஞ்சம் பரவாயில்ல, நடக்கிறதுக்கு, இந்த உட்காந்து எந்திரிச்சு நடக்கிறதுக்குலாம் ஈஸியாக இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் Sugar பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேளை தான் நான் Sugar மாத்திரை எடுத்துக்கிறேன். இந்த VR4 எடுத்துக்கிறனால அது கண்ட்ரோலில் இருக்குது எனக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு டென்ஷனும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, காமாக இருக்குது.
ம்
கால் வலி எனக்கு சரியானதான். ஏன்னா 1 இயராக அதில் நான் கஷ்டப்பட்டேன். அதனால நான் சரியானது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
உடம்பு நல்லா ஆக்டிவாக இருக்குது எனக்கு, சுறுசுறுப்பாக இருக்குது. அதனால் லேடிஸ்லாம் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
சரிங்கக்கா. இப்போ Sugar மாத்திரை வந்துட்டு இதுக்கு முன்னாடி எவ்வளோ எடுத்தீங்க, இப்போ குறைச்சிருக்கீங்க? இது டாக்டர் எதுவும் சஜஷன் கொடுத்தாங்களா?
ஆமாம் சார், இதுக்கு முன்னாடி 2 வேளை எடுத்துகிட்டு இருந்தேங்க. காலையிலையும் நைட்டு எடுத்துகிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ VR4 சாப்பிடும்போது ஒரு வேளை தான் நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு வேளை சாப்பிட சொல்லியிருக்காங்க டாக்டர்.
டாக்டர் ஒரு வேளை சாப்பிட்டா போதும்னு இருக்காங்க.
ஆமாம், ஒரு வேளை.
அப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்கு.
ஆமாம், ஒரு வேளை இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க சார்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கக்கா உங்களோட இந்த ஷேரிங்க்கு. இந்த VR4 வந்துட்டு நீங்கள் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
பண்ணியிருக்கேங்க சார், நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்
நெய்பர் கூட தலைவலிக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து இந்த கேப்சூலை ஓப்பன் பண்ணி நாக்கு கடியில் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க போட்டு 1 மணி நேரத்தில் தலைவலி சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் சொன்னாங்க, எனக்கு 2 நாளாக தலைவலி இருக்குது, இது போட்டோன்னே எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓ,
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க சார்.
ஓகேக்கா, ரொம்ப சந்தோஷம். இந்த Volten VR4 கேப்சூலை நம்ம தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆமாங்க சார்.
உங்களோட இந்த டெஸ்டிமோனிக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir.